بسم الله الرحمن الرحيم.
أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى فاستبقوا الخيرات. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் நம்மை எல்லாம் அல்லாஹ் முஸ்லிம்களாக ஆக்கி வைத்து அவன் சிறப்பித்த இந்த ரமலானுடைய மாதத்தில் நோன்பு நோக்கக்கூடிய அவனுடைய வழிபாடுகளில் ஈடுபடக்கூடிய பாக்கியத்தை கொடுத்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலக வாழ்க்கையை நமக்கு எப்படி அமைத்து கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால், நமக்கு தேவையான உணவு விஷயங்களை, நமக்கு தேவையான ஆரோக்கியமான உணவு பானங்களை நாமே தேடிக்கொள்ளக்கூடிய வகையிலே பொருளாதாரத்தை நோக்கி நாம் பயணிக்கக்கூடிய ஒரு பயணத்தை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றான். ஆனால் அந்த பயணத்தை தான் அல்லாஹ் முழுவதுமாக இந்த வாழ்க்கை என்பதை அதற்காக தான் என்று அல்லாஹ் ஆக்கவில்லை. காரணம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், உங்களை நான் படைத்தது ஒமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், உங்களை நான் எதற்காக படைத்தேன் என்று சொன்னால் என்னை வணங்குவதற்காக அன்றி வேறு எதற்காகவும் படைக்கவில்லை என்கின்ற நோக்கத்தை அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்ப இந்த பொருளாதாரத்தை அல்லாஹ் கொடுத்திருப்பதன் நோக்கம் அதுவும் நமக்கு தேவை என்கின்ற ஒரு அமைப்பாக, அது ஒரு பார்ட்டாக தான் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். ஆனால் மனிதர்கள் இந்த பொருளாதாரத்தில் எந்த அளவுக்கு விரைந்து இருக்கின்றார்கள் என்றால், எந்த அளவுக்கு அதன் மீது மோகம் கொள்கிறார்கள் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆதமுடைய மகனுக்கு ஒரு ஓடை நிறைய தங்கம் கொடுக்கப்பட்டாலும் இன்னொரு ஓடை எனக்கு தங்கம் நிறைய கிடைக்காதா என்று அவன் இன்னொரு ஓடையும் எதிர்பார்ப்பான். இரண்டாவது ஓடை அவனுக்கு கொடுக்கப்பட்டாலும் மூன்றாவதாக இது போன்று கிடைக்காதா என்று இப்படியாக உலகத்தின் மீது பேரார்வம் கொண்டவனாகவே இருக்கின்றான். பேராசை அதன் மீது உலகத்தினுடைய மோகமாக அவன் இருக்கிறான் என்று ஆதமுடைய மகன் இப்படித்தான் பேராசை கொள்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எச்சரிக்கை செய்கின்றான். இந்த உலக வாழ்க்கை இருக்கிறது, இது வீணும் விளையாட்டும் அன்றி வேறு எதுவுமே கிடையாது. பயபக்தியுடையவர்களுக்கு மறுமை வாழ்க்கை தான் சிறந்தது என்று இந்த உலக வாழ்க்கையை பற்றி பல்வேறு இடங்களிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எச்சரிக்கை செய்கின்றான். கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட இந்த உலக வாழ்க்கையை நோக்கிதான் இன்று நம்மில் பலர் ஓடோடி கொண்டே இருக்கின்றோம். எதற்கு ஓடுகிறோம் என்று சொன்னால், அன்றாடமாக நாம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக ஓடி சென்று கொண்டே இருக்கின்றோம். அது ஒரு தவறு கிடையாது. ஆனால் அதுதான் வாழ்க்கை என்று அதை மட்டும் குறிக்கோளாக வைத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் மீது கடமையாக்கி வைத்த கடமைகளை எல்லாம் கலைத்து விட்டு அதன் பக்கம் மட்டுமே சென்று கொண்டிருப்பதுதான் மிகப்பெரிய தவறாக இருக்கிறது. இன்றைக்கு நாம் சர்வ சாதாரணமாக முஸ்லிம்களுடைய வாய்களிலிருந்து, அவர்களுடைய நாவுகளிலிருந்து வரக்கூடிய வார்த்தை, என்னுடைய வேலைகளுக்கெல்லாம் நோன்பு வைப்பது என்பது மிகவும் கடினமான ஒரு விஷயம், நான் அலையக்கூடியவனாக இருக்கின்றேன், என்னுடைய ஃபீல்டுக்கு இந்த நோன்பு என்பது செட் ஆகாது என்று சர்வ சாதாரணமாக அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்கள் கூறக்கூடிய வார்த்தையை பார்க்கிறோம் என்று சொன்னால் அற்பமான காரியங்களுக்கெல்லாம் இந்த மார்க்கத்தை விட்டு விடுகின்றார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட மனிதனுடைய விரைதல் என்பது இந்த பொருளாதாரத்தை பற்றி இருக்கின்றது. இந்த அருமையான வேளையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில குறிப்பிட்ட தலைப்புகளை குறிப்பிட்டு இதன் பக்கம் நீங்கள் விரையுங்கள் என்று நம்மை ஆர்வப்படுத்தக்கூடிய ஒரு சில விஷயங்களை இந்த இடத்திலே குறிப்பிடலாம் என்று நான் நினைக்கின்றேன். முதலாவதாக, அல்லாஹ் நம்மை எதன் பக்கம் நீங்கள் விரைந்து செல்லுங்கள், விரையுங்கள் என்று அல்லாஹ் நம்மை ஆர்வப்படுத்துகிறான் என்று சொன்னால், வசாரிஉ இலா மக்ஃபிரா, நீங்கள் அல்லாஹ்வுடைய உங்கள் இரட்சகனிடத்தில் இருக்கக்கூடிய பாவ மன்னிப்பின் பக்கம் நீங்கள் விரைந்து செல்லுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆல இம்ரான் என்கின்ற சூராவிலே கூறுகின்றார். மக்ஃபிரத் என்பது, பாவ மன்னிப்பு என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் கிடைக்கப்பெற மிகப்பெரிய ஒரு அருள். நாளை மறுமை நாளிலே ஒருவனுடைய பாவம் மன்னிக்கப்படாமல் அவன் சுவனத்தில் நுழைவிக்கப்படவே மாட்டான். ஒவ்வொரு மனிதனும் கண்டிப்பாக அல்லாஹ்விடத்திலே இந்த விஷயத்தில் விரைந்து செயல்படக்கூடியதாக இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் நூறு முறைக்கு அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கோரினார்கள் என்றால், இஸ்திக்ஃபார் கேட்டார்கள் என்று சொன்னால், நாம் எப்படியான அந்த விஷயத்தில் கவனத்தில் எடுத்துக்கொள்ளும் என்பதை பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரகிம அன்ஃபுன் ரகிம அன்ஃபுன், அவனுடைய மூக்கு மண்ணை கவ்வட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் கூறுகின்றார்கள். யாருடைய மூக்கு மண்ணை கவட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் கூறினீர்கள் என்று கேட்கப்பட்ட போது அவர்கள் கூறினார்கள், யார் இந்த ரமலானுடைய மாதத்தை அடைந்தும் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ அப்படிப்பட்டவன் நாசமாகட்டும், அவனுடைய மூக்கு மண்ணை கவட்டும் என்று சொன்னார்கள் என்றால் இந்த மாதத்தில் நாம் மன்னிக்கப்பட வேண்டும். இந்த மாதத்தில் அதிக அதிகமாக அல்லாஹ்விடத்திலே இந்த இஸ்திக்ஃபாரின் பக்கம் விரைய வேண்டும். அல்லாஹ் கூறுகின்றான், வபில் அஸ்ஹாரிஹிம் யஸ்தக்ஃபிரூன். முஃமின்கள் யார் என்று சொன்னால், நல்லோர்கள் யார் என்று சொன்னால், அவர்கள் சகர் நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் தேடுவார்கள் என்று சிறந்த ஒரு பண்பாக, நல்லோர்களின் பண்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிரத்யேகமாக குறிப்பிடுகின்றார். எனவே நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த சகருடைய நேரங்களில் அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபாரின் பக்கம் நான் விரைந்து செயல்படக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, அதே வசனத்தினுடைய தொடர்ச்சியாக அல்லாஹ் கூறுகின்றான், வ ஜன்னத்தின் அர்துஹா ஸமாவாத்து வல் அர்த், இன்னும் நீங்கள் சுவனத்தின் பக்கம் விரைந்து செல்லுங்கள், சுவனத்தின் பக்கம் உங்களுடைய பயணம் வேகமாக இருக்கட்டும் என்று அல்லாஹ் நம்மை ஆர்வப்படுத்துகின்றார். கண்ணியமானவர்களே, இன்றைக்கு நம்மில் பல சொத்துகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர்கள் இருக்கின்றோம், பல வீடுகளுக்கு உரிமையாளர்களாக இருக்கின்றோம், பல வாகனங்களுக்கு உரிமையாளர்களாக இருக்கின்றோம். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சிலமான விஷயங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கின்றோம். ஆனால் நாளை மறுமை நாளை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நாளை மறுமையிலே ஒரு மனிதருக்கு சுவனத்தில் ஒரு சாட்டை அளவு கிடைக்கக்கூடிய இடம் என்பது சூரியன் உதிக்கக்கூடிய இந்த ஒட்டுமொத்த உலகத்தை விட மிகவும் பிரமிக்கத்தக்கது என்று சொன்னால், அந்த சாட்டை அளவுக்கு உரித்தான இடத்தை நாம் தயார் செய்து வைத்திருக்கிறோமா? அதற்கான விஷயங்களில் நாம் முனைகின்றோமா? அதனை நம்முடைய நீயத்தாக வைத்திருக்கின்றோமா என்பதை இந்த அருமையான வேளையிலே நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதலாவதாக இஸ்திக்ஃபாரின் பக்கம் நம்மை விரைய செய்கின்றான். மூன்றா இரண்டாவதாக சுவனத்தின் பக்கம் நீங்கள் விரையுங்கள் என்று கூறுகின்றான். மூன்றாவதாக அல்லாஹ் சொல்கின்றான், ஃபஸ்தபிகுல் கைராத், நன்மையான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் விரைந்து செல்லுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நன்மையான காரியங்களில் நம்மை ஆர்வப்படுத்துகின்றார். நம்முடைய சஹாபாக்களை பார்க்கின்றோம். எந்த அளவுக்கு நன்மை என்று வந்துவிட்டால் அவர்களிடத்தில் எந்த அளவுக்கு இந்த விரைதல் இருந்தது, எந்த அளவுக்கு அவர்கள் அதில் ஆர்வப்பட்டு அந்த விஷயங்களை செய்தார்கள், எந்த அளவுக்கு போட்டிகள் அவர்கள் மத்தியில் நிலவியது என்பதையெல்லாம் நாம் அறிந்திருக்கின்றோம். ஒரு உதாரணத்தை குறிப்பிடலாம். ஒரு போர்க்களத்திற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய நிதிகளை கொண்டு வாருங்கள் என்று அறிவிப்பு செய்கின்றார்கள். நாம் அறிந்த ஒரு விஷயம்தான். அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய பொருளாதாரத்தை கொண்டு வருகின்றார்கள். உமர் இப்னுல் கத்தாப் அவர்கள் நினைக்கின்றார்கள், இந்த அபூபக்கரை எப்படியாவது இணைக்காது நாம் இந்த விஷயத்தில் நன்மையான விஷயத்தில் முந்திவிட வேண்டும் என்று பேரார்வம் கொண்டவர்களாக அவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தில் பாதியை கொண்டு வந்து வைக்கின்றார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படியே விசாரிக்கின்றார்கள், உங்களுடைய வீட்டிலிருந்து நீங்கள் எதை கொண்டு வந்தீர்கள், எதை மீதம் வைத்து விட்டீர்கள் என்று ஒவ்வொரு சஹாபாக்களிடத்திலே கேட்கும் பொழுது அபூபக்கர் இடத்திலே கேட்கின்றார்கள், யா அபா பக்கர், நீங்கள் எதை கொண்டு வந்தீர்கள், எதை மீதம் வீட்டிலே வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்கின்றார்கள். அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய வீட்டிலே நான் அல்லாஹ்வையும் ரசூலையும் தவிர எதையும் விட்டு வைக்கவில்லை, எல்லா பொருளாதாரத்தையும் இந்த இந்த போர்க்களத்திற்காக கொண்டு வந்து விட்டேன் என்று சொன்னார்கள் என்றால், அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புரிந்து கொண்டார்கள், அபூபக்கரை ஒரு காலம் நம்மால் நன்மையுடைய விஷயத்தில் முந்திக் கொள்ளவே முடியாது என்று அவர்கள் நினைத்தார்கள் என்று சொன்னால் எந்த அளவுக்கான அவர்களுடைய நோக்கம், எந்த அளவுக்கான நன்மையினுடைய விஷயத்தில் விரைந்து செயல்பட்டார்கள் என்பதை பார்க்கின்றோம். அதே போன்று ஒரு போர்க்களத்திற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுடைய வீட்டிலே இரண்டு ஆண்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் ஒருவர் வீட்டை கவனித்துக் கொள்ளட்டும், மற்றொருவர் போரிலே பங்கெடுத்துக் கொள்ளட்டும் என்று அறிவிப்பு செய்கின்றார்கள். அப்ப ஒரு வீட்டிலே தந்தையும் மகனும் இருக்கின்றார். அவர்களுக்குள்ளாக ஆலோசனை செய்கின்றார்கள். தந்தை கூறுகிறார், மகனே நீ வீட்டை கவனித்துக் கொள், நான் சென்று அந்த போர்க்களத்திலே போராடுகின்றேன் என்று கூறுகின்றார். மகன் கூறுகிறார், வாப்பா நீங்க வீட்டில் இருங்க, நான் போய் அந்த போர்க்களத்துல பங்கெடுத்துக் கொள்கின்றேன் என்று இப்படியாக அவர்களுள்ளாக நன்மையினுடைய விஷயத்தில் போட்டி போட்டுக் கொள்கின்றார்கள். இறுதியாக ஒரு முடிவுக்கு வந்து அவர்களுக்கிடையே சீட்டு போட்டு யார் அதனுடைய பேர் வருகின்றதோ அவர் அந்த போர்க்களத்திலே செல்லலாம் என்று முடிவு செய்கின்றார்கள். அப்ப சீட்டிலே எடுக்கப்பட்ட போது மகனுடைய பெயர் தான் வருகின்றது. இப்ப மகன் சொல்கின்றார், நான் செல்கிறேன் என்று சொல்லும் பொழுது தந்தை கேட்கிறார், மகனே, என்னுடைய செல்ல மகனே, எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை விட்டு தருவாயாக, நான் உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் கேட்டது கிடையாது, இந்த ஒரே ஒரு தடவையாவது நான் சென்று விடுகிறேன், எனக்காக விட்டு தருவாயாக என்று கேட்கப்படும் போது அந்த மகன் கூறினார், வாப்பா நீங்க எந்த விஷயத்தை கேட்டிருந்தாலும் சரி நான் விட்டு தந்திருப்பேன், ஆனால் நீங்கள் கேட்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால் சுவனத்தினுடைய விஷயம், ஷஹாதத்தினுடைய அந்தஸ்தை நீங்கள் விட்டு கேட்கிறீர்கள், நான் சுவனத்தை விட்டு தரமாட்டேன் என்று போர்க்களத்தில் செல்கிறார், அவர் ஷஹீதாக்கப்படுகிறார், அவர் சுவனம் செல்கிறார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்றால் எந்த அளவுக்கு நன்மையினுடைய விஷயத்தில் அவர்கள் முந்தி சென்றார்கள். கண்ணியமானவர்களே, நாமும் பல நன்மையான விஷயங்களை அறிந்து கொண்டே இருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை அறிந்து கொண்டே இருக்கின்றோம். உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முதல் சஃபினுடைய நன்மையை மக்கள் அறிந்தார்கள் என்று சொன்னால் தவழ்ந்தாவது எப்படியாவது அந்த முதல் சஃபிற்கு வருவார்கள் என்று அந்த அளவுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் முதல் சஃபினுடைய முதல் வரிசையில் இருக்கக்கூடிய என்கின்ற அந்த தரஜாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆனால் எம்மில் பலர் எப்பொழுதும் இந்த விஷயத்தை நழுவ விட்டுக் கொண்டே இருக்கின்றோம். அதனை ஒரு பொருட்டாகவே எடுப்பது கிடையாது என்பதை பார்க்கின்றோம். ஜும்மாவுடைய விஷயத்தை பற்றி நபி அவர்கள் கூறினார்கள், யார் முதலாவதாக வருகின்றார்களோ அவர்களுக்கு ஒட்டகத்தை குர்பானி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நல்கிறான் என்று சொன்னால், இந்த காலத்துல ஒரு ஆட்டை குர்பானி கொடுப்பது என்பது ஒரு கடினமான ஒரு விஷயம்தான். ஒரு மாட்டை கொடுப்பது அதற்கும் மேலாக ஒரு ஒட்டகத்தை ஒரு தனிநபராக கொடுப்பது என்பது பொருளாதாரத்தை பொறுத்தளவு மிகப்பெரிய ஒரு விஷயமாக தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதலாவதாக வருவதற்கு கொடுக்கிறான் என்று சொன்னால் அந்த விஷயத்திலெல்லாம் நாம் கவனம் எடுத்துக் கொள்கின்றோமா என்பதை இந்த இடத்திலே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமானவர்களே, இப்படி நாம் விரைந்து செயல்படும் போது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான். நாளை மறுமை நாளிலே ஒட்டுமொத்த மக்களையும் அல்லாஹ் மூன்று பிரிவுகளாக பிரிக்கின்றார். அல் குர்ஆனிலே சூரத்துல் வாக்கியா என்கின்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், ஃபஅஸ்ஹாபுல் மைமனதி மா அஸ்ஹாபுல் மைமனா. வலப்பக்கத்திலே ஒரு கூட்டத்தார் பிரிக்கப்படுவார்கள். யார் அந்த வலப்பக்கத்தார் என்று சொன்னால் நன்மைகள் புரிந்தவர்கள். வஅஸ்ஹாபுல் மஷ்அமதி மா அஸ்ஹாபுல் மஷ்அமா. இடப்பக்கத்திலே ஒரு கூட்டத்தார் பிரிக்கப்படுவார்கள். யார் அவர்கள்? அவர்கள் தீமை செய்தவர்கள், நன்மையின் பக்கம் நன்மை செய்யாமல் தீமை மட்டும் செய்தவர்கள், இவர்கள் தான் இடது பக்கத்தினர். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், ஃபஅஸ்ஹாபுல் மஷ்அமதி மா அஸ்ஹாபுல் மஷ்அமா வஸ்ஸாபிகூன அஸ்ஸாபிகூன். மூன்றாவதாக அல்லாஹ் ஒரு கூட்டத்தை அறிமுகப்படுத்துகின்றான். யார் அவர்கள் என்று சொன்னால் சாபிகூன சாபிகூன். அவர்கள் நன்மையான காரியங்கள் எல்லாம் விரைந்து செயல்பட்டார்களே, நன்மையான காரியங்கள் எல்லாம் முந்தி செயல்பட்டார்களே, அப்படிப்பட்டவர்கள் தான் மூன்றாவது கூட்டத்தினர் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு உலாயிகல் முகர்ரபூன், அவர்கள் தான் இறைவனுக்கு நெருக்கமாக இருப்பவர்கள். வ ஜன்னாத்தின் நஈம், சுவனப்பதிகளில் இருப்பவர்களும் இவர்கள் தான் என்று யாரெல்லாம் விரைந்து செயல்படக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கென்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிரத்யேகமான ஒரு நன்மையை கொடுப்பதாக அல் குர்ஆனிலே வர்ணிக்கிறான் என்று சொன்னால் நாம் இந்த பட்டியலிலே இருக்க வேண்டும். அல்லாஹ் எந்தெந்த நன்மையான காரியங்களை நம்மை விரைய செய்கின்றானோ, விரைய சொல்லுகின்றானோ அப்படிப்பட்ட காரியங்களில் உடனடியாக செயல்படக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த ரமலானுடைய இறுதி பத்து நாட்களில் நாம் அந்த கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தஹலல் அஷ்ரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இந்த இறுதி இரவிலே அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள். புகாரியில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகின்றது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பத்து நாட்களுக்குள்ளாக அந்த இறுதி பத்திலே நுழைந்தார்கள் என்று சொன்னால் அஹ்யல் லைல, இந்த இரவையெல்லாம் அவர்கள் உயிர்ப்பிப்பார்கள் என்று சொல்லுகின்றார்கள். வ ஐகல அஹ்லஹு, அவர்களுடைய குடும்பத்தாரையும் தொழுக சொல்லி ஏவுவார்கள். எதற்காக இப்படி செய்கின்றார்கள்? இரவை ஏன் உயிர்ப்பிக்கிறார்கள்? நின்று அந்த அளவுக்கு அவர்கள் வணங்கிக் கொண்டே இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு மிக்க ஒரு நாளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஒற்றைப்படை நாட்களிலே அல்லாஹ் லைலத்துல் கத்ர் என்கின்ற சிறப்பு மிக்க ஒரு மிக பிரம்மாண்டமான நன்மைகளை நமக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு மகத்துவம் மிக்க ஒரு இரவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இறுதி பத்து நாட்களில் தான் அல்லாஹ் வைத்திருக்கிறான்.
எப்படியாவது அந்த நன்மையை நாம் அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் மட்டும் அடைந்து கொள்ளக்கூடாது, நம்முடைய குடும்பத்தாரும் அடைந்து கொள்ள வேண்டும் என்று அவர்களையும் எழுப்பி விடுவார் என்று சொன்னால் எந்த அளவுக்கு நபி அவர்கள் பேரார்வம் கொண்டவர்களாக இந்த நாளிலே இருந்தார்கள் என்பதை பார்க்கின்றோம். மேலும் அவர்களுடைய ஆடைகளை வஷத்த மிஅஸர, அவர்களுடைய ஆடைகள் எல்லாம் இறுக்கமாக கட்டிக் கொள்வார்கள். எப்படி ஒருவன் ஒரு போர்க்களத்திற்கு செல்லும் பொழுது ஏனோ தானோ என்று சென்று விடாமல் அவன் முழு தயாரிப்போடு சென்று கொண்டானோ, அவனுடைய ஆடைகள் எல்லாம் ஒழுங்குபடுத்தி ஒன்றுக்கு நாலு முறை அவன் பார்த்து தயார்படுத்தி செல்வானோ, அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவிலே எழுந்து நின்றார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய ஆடைகள் எல்லாம் இறுக்கமாக கட்டிக்கொண்டு வணங்கிக் கொண்டே இருப்பார்கள். அஹ்யல் லைல, இரவை உயிர்ப்பிப்பார்கள் என்று சொல்லும் அளவிற்கு அவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட சுவனத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியான காரியங்களில் ஈடுபட்டார் என்றால் நமக்கு ஒரு முன்னுதாரணமாக நபி அவர்கள் இந்த விஷயத்தை விட்டு சென்றிருக்கிறார்கள். எனவே நம்மை நோக்கி வரக்கூடிய இந்த இறுதி பத்து நாட்களை நம்மால் முடிந்த அளவிற்கு நன்மையான காரியங்களில் விரையக்கூடிய மனிதர்களாக இருக்க வேண்டும். அந்த அருமையான நேரத்தில் நாம் அல்லாஹ்விடத்திலே மன்றாடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி நாம் செய்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாக்கியமிக்க நாட்களான லைலத்துல் கத்ர், சுமார் ஆயிரம் வருடங்கள் ஆயிரம் மாதங்களை விட சிறப்புமிக்க அந்த இரவை நமக்கு கொடுத்து விட்டான் என்று சொன்னால் இவர் ஆயிரம் மாதங்கள் நின்று வணங்கி என்கின்ற ஒரு அந்தஸ்தை அல்லாஹ் நமக்கு கொடுக்கின்றான். எனவே இப்படியான அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எந்தெந்த காரியங்களில் நம்மை விரைய சொல்லியிருக்கின்றார்களோ அப்படிப்பட்ட காரியங்களில் விரையக்கூடிய நன்மக்களாக இருப்பவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.